Hi viewers, welcome to South Indian recipe. இன்றைக்கு லஞ்சு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா அயில மீன் பொரிப்பு. அதாவது இந்த அயில மீனை நான் இன்றைக்கி வச்சுருக்க மெத்தடில் பொரித்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அயில மீனை கீறி மிடில் நம்ம வந்து மசாலா வச்சு பொரிக்கும்போது வந்து அது வந்து கருகாது, அந்த மசாலா வந்து கருகாது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யலாங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. அயில மீனை பொதுவாக வந்து முழுசாக பொரிக்கும்போது இந்த மசாலாக்களை போட்டு பொரித்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ஒரு மிளகா, 3 வந்து பூண்டு, 3 பல் பூண்டு, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 சின்ன வெங்காயம், அதோடு பார்த்திங்கன்னாக்கி ஒரு டீஸ்பூன் அளவு வத்தல் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மல்லிப்பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகு பொடி, ஒரு டீஸ்பூன் சின்னஜீரக பொடி, ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இப்போ இந்த மூணையும் நம்ம வந்து குறகுறப்பாக அரைச்சிக்கலாம். அதோட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு கருவேப்பிலை, ஒரு 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து இதை குறகுறனா ஃபஸ்ட்டில் அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மிளகாய், பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை இதை வந்து பார்த்திங்கன்னா குறகுறப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. இதோட நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா வத்தல் பொடி, மல்லிப்பொடி, ஜீரகப்பொடி, மிளகு பொடி, மஞ்சள் பொடி, இதை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மசாலாவுக்கு பாதி லெமன், நான் எடுத்துருக்கிறது 3 அயில மீன் தான், அதனால் பாதி லெமன் சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் சேர்க்கும்போது தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. அப்புறம் இந்த 3 மீன் தான் அயில மீன் எடுத்திருக்கிறேன். இந்த 3 மீனுக்கு தேவையான உப்பு, தேவைக்கு உப்பு போட்டு இதை நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மசாலாவை அருமையாக இந்த மசாலாக்களை மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா இந்த அயில மீனை நம்ம கழுவும் போதே நடுவில் வாந்து வச்சுருக்கணும். இப்படி நடுவில் வகுந்து வச்சுட்டு இந்த மசாலாக்களை நம்ம இதில் ஃபில் பண்ணணும். இந்த முழுசாக போட்டு பொரிக்கும்போது வந்து நம்ம இப்படி பொரிக்கும்போது பொரிச்சா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா இடத்துலையும் மசாலா பிடிக்கும். மேலே அதை சாப்பிடும்போது ரொம்ப இருக்கும். இந்த மசாலா வந்து உதிராது, கரிஞ்சு போகாது, உதிராது. ஸோ நம்ம வந்து இதுக்குள்ளாடி இப்படி லைட்டாக மேலே அப்ளை பண்ணிக்கலாம் இந்த கலருக்காக. மற்றபடி வந்து உள்ளாடி இந்த மசாலாக்களை நமக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவுக்கு பாருங்கள் உள்ளாடி நல்லா ஃபில் பண்ணி வச்சுட்டு இதை இப்படியே மூடி வச்சிடலாம். இப்படி 3 மீனையும் இதே போல் ஃபில் பண்ணி மூடி எடுத்துக்கலாம். மசாலா ஃபில் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இதில் வந்து இந்த 2 பக்கத்துலேயும், இந்த பக்கத்துலேயும் இந்த பக்கத்துலேயும் பிடிக்க முடியாது ஃபில் பண்ணணும். இந்த மசாலா அப்படின்னா உதிர்ந்து போகாது. போட்டு இப்படி வச்சிடலாம். ஒரு 1/2 அன் ஹவர் இந்த மசாலா அப்படியே இருந்து ஊறட்டும். மீன் பொரிக்கிற கடாயில் நான் வந்து 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். தேங்காய் எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ அந்த மீனை நம்ம முழு மீன் உள்ளாடி வச்சுருக்கோம். மசாலா நல்லா ஊறிடுச்சு. இதை இப்படியே நம்ம போட்டுக்கலாம்.
வேகட்டும். மீடியம் ஃப்ளேமில் ஸ்டவ்வை வச்சுக்கலாம். ஒரு பக்கம் வெந்த உடனே நம்ம மறுபக்கத்துக்கு திருப்பி போட்டுக்கலாம். வேகட்டும் மீன். இந்த மீன் வேக வைக்கும்போது மூடி போட்டு வேக வச்சாக்கி கருகாது. நம்ம மீடியம் ஃப்ளேமில் தான் ஸ்டவ்வை வச்சுருக்குறோம். நம்ம வந்து அதை திருப்பி போட்டு அடுத்த பக்கத்துக்கு வேக விடலாம். ஒரே பக்கத்தில் வேக விடும்போது கரிஞ்சிரும். திருப்பி போட்டுக்கலாம் மீனை. ஏன்னா நம்ம மசாலா உள்ளாடி வச்சுருக்குறோம், அது கண்டிப்பாக ரெண்டு பக்கமுமே பிடிக்கும். அதனால் நம்ம திருப்பி திருப்பி போட்டு வேக வைக்கலாம். மீனை திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சதுனால ரெண்டு பக்கமும் மீன் வெந்துருச்சு. உள்ளே இருக்க மசாலா வந்து இப்படி செய்யும்போது வந்து கருகாது. ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக பிடிச்சி சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அயில மீன் வாங்கினீங்கன்னா மறக்காமல் இதே போல் செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.